எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
அவனுக்கு ஒரு ஈரத்துண்டை எடுத்து வருவதற்காக டேவிட் குளியல் அறைக்குள் சென்றிருக்கிறான். ஆனால் குளியல் அறையில் குளித்து கொண்டிருந்த என்னுடைய மகள் மரியா கதவை திறக்க மறுத்திருக்கிறாள். சூழ்நிலையை நான் தவறாக புரிந்து கொண்டிருந்ததையும் அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொண்டிருந்ததையும் நான் உணர்ந்தபோது என் மகனிடம் சென்று மன்னிப்பு கேட்பதற்கு உடனடியாக விரைந்தேன். நான் அவனுடைய அறைக்கதவை திறந்தபோது அவன் என்னிடம் கூறிய முதல் விஷயம், நான் உங்களை மன்னிக்க மாட்டேன் என்பதுதான். டேவிட், ஏன் நீ என்னை மன்னிக்க மாட்டாய்? நீ உன் சகோதரனுக்கு உதவ முயற்சித்துக் கொண்டிருந்ததை நான் உணரவில்லை. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு என்று நான் கூறினேன். முடியாது, ஏனென்றால் கடந்த வாரமும் நீங்கள் இதேதான் செய்தீர்கள் என்று அவன் பதிலளித்தான். வேறு வார்த்தைகளில் கூறினால், அப்பா, நீங்கள் உங்கள் கணக்கிலிருந்து சேமிப்புக்கு அதிகமாக எடுத்து விட்டீர்கள். நீங்கள் இப்போது உருவாகியுள்ள பிரச்சனையிலிருந்து உங்களால் தப்பிக்க முடியாது என்று அவன் என்னிடம் சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தான். செய்த தவறுக்கு உண்மையாக வருந்துவது ஒரு முதலீடாக ஆகின்றது. ஆனால் மீண்டும் மீண்டும் தவறிழைத்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தால் உங்களுடைய மன்னிப்பு கோருதல் உண்மையானதல்ல என்று முடிவு செய்யப்பட்டு விடுகிறது. உங்கள் உறவின் தரம் அதை பிரதிபலிக்கும். தவறு செய்வது என்பது ஒரு விஷயம், அதை ஒப்புக்கொள்ள மறுப்பது இன்னொரு விஷயம். மக்கள் உங்கள் தவறுகளை மன்னித்து விடுவார்கள், ஏனெனில் தவறுகள் வழக்கமாக மனம் தொடர்பானவை. சீர்தூக்கி பார்ப்பதில் ஏற்படும் தவறுகள் அவை. ஆனால் மோசமான உள்நோக்கங்களையும் முதல் தவறை நியாயப்படுத்துவதையும் மக்கள் அவ்வளவு எளிதில் மன்னிக்க மாட்டார்கள். அன்பு விதிகளும் வாழ்க்கை விதிகளும். நிபந்தனையற்ற அன்பை நாம் நம்முடைய கணக்கில் முதலீடு செய்யும் போது, அன்பின் முதன்மை விதிகளை கடைபிடித்து நாம் வாழும்போது, வாழ்வின் முதன்மை விதிகளை கடைபிடித்து வாழுவதற்கு மற்றவர்களை நாம் ஊக்குவிக்கிறோம். அதாவது மற்றவர்கள் மீது நாம் நிபந்தனையற்ற அன்பு செலுத்தும் போது அவர்கள் தங்களுடைய மதிப்பு, அடையாளம், நாணயம் ஆகியவற்றில் பாதுகாப்பாகவும் உறுதியாகவும் இருப்பதற்கு நாம் அவர்களுக்கு உதவுகிறோம். இந்த இயற்கையான வளர்ச்சி செயல்முறை ஊக்குவிக்கப்படுகிறது. ஒத்துழைப்பு, பங்களிப்பு, சுய ஒழுங்கு, நாணயம் ஆகிய வாழ்க்கை விதிகளை அவர்கள் கடைபிடித்து வாழுவதை நாம் அவர்களுக்கு சுலபமாக்குகிறோம். அவர்கள் தங்களுக்குள் இருக்கும் மிக உயர்ந்த விஷயங்களையும் மிக சிறந்த விஷயங்களையும் கண்டுபிடித்து அவற்றுக்கு ஏற்ப வாழ்வதற்கு நாம் அவர்களுக்கு உதவுகிறோம். அவர்கள் நம்முடைய நிபந்தனைகளுக்கும் கட்டுப்பாடுகளுக்கும் எதிர்வினை ஆற்றுவதற்கு பதிலாக தங்களுடைய உள்ளார்ந்த தேவைகளுக்கு ஏற்ப செயல்படுவதற்கான சுதந்திரத்தை நாம் அவர்களுக்கு கொடுக்கிறோம். ஆனால் அதற்காக நாம் அவர்களுக்கு அடிபணிந்து போய்விடுகிறோம் அல்லது மென்மையானவர்களாக ஆகிவிடுகிறோம் என்று அர்த்தமாகாது. பிறகு அதுவே நீங்கள் உங்கள் கணக்கிலிருந்து எடுப்பது போலாகிவிடும். நாம் ஆலோசனை வழங்குகிறோம், கெஞ்சுகிறோம், எல்லைகளையும் விளைவுகளையும் வகுக்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் மீறி நாம் அவர்களை நேசிக்கவும் செய்கிறோம்.
அன்பின் முதன்மை விதிகளை நாம் மீறும்போது, அன்பு என்னும் பரிசுக்கு நாம் நிபந்தனைகளை விதிக்கும் போது, வாழ்வின் முதன்மை விதிகளை மீறுவதற்கு நாம் மற்றவர்களை ஊக்குவிக்கிறோம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு தனிநபர் என்ற முறையில் நான் முக்கியமானவன் என்பதை நமக்கு நிரூபிக்க வேண்டும் என்ற உணர்வு அவர்களுக்கு ஏற்படுகிறது. அவர்கள் இவ்வாறு எதிர்வினையாற்றவும் தங்களை தற்காத்து கொள்ளவும் முற்படும் நிலையில் நாம் அவர்களை கொண்டு போய் நிறுத்திவிடுகிறோம். யதார்த்தத்தில் அவர்கள் சார்பற்றவர்கள் அல்ல, மாறாக அவர்கள் ஒரு விதமான எதிர்சார்பு நிலையில் உள்ளனர். அவர்கள் எதிர்வினையாற்றுபவர்களாக ஆகிவிடுகின்றனர். கிட்டத்தட்ட பகைவரை மையமாக கொண்டு செயல்படுபவர்களாக ஆகிவிடுகின்றனர். தங்களுடைய உள்ளார்ந்த தேவைகளை முன்யோசனையுடன் செவிமடுத்து அவற்றை மதித்து நிறைவேற்றுவதற்கு பதிலாக தங்களுடைய தனித்துவத்திற்கான ஆதாரத்தை உருவாக்குவதன் மீதும் அதிக அக்கறை கொண்டவர்களாக ஆகிவிடுகின்றனர். எதிர்ப்பு என்பது இதயத்தின் ஒரு முடிச்சே அன்றி மனத்தின் முடிச்சு அல்ல. தொடர்ந்து நிபந்தனையற்ற அன்பை உங்கள் கணக்கில் முதலீடு செய்து கொண்டே போவதுதான் இங்கு முக்கியமான விஷயம். என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு பிரபலமான கல்லூரியின் முதல்வராக இருந்தார். தன் மகனை அந்த கல்லூரியில் படிக்க வைப்பதற்காக அவர் பல வருடங்களாக திட்டமிட்டு பணம் சேமித்து வந்தார். ஆனால் அதற்கான நேரம் வந்தபோது அவன் அக்கல்லூரிக்கு செல்ல மறுத்தான். இது அவனுடைய தந்தையை பெரும் கவலைக்கு உள்ளாக்கியது. அக்கல்லூரியில் பட்டம் பெற்று வெளிவந்திருந்தால் அது அவனுக்கு ஒரு பெரும் சொத்தாக அமைந்திருக்கும். மேலும் அது அவர்களுடைய குடும்ப பாரம்பரியமும் கூட. அவனுக்கு முன்பு 3 தலைமுறைகளாக அவர்களுடைய குடும்பத்திலிருந்து ஒருவராவது அக்கல்லூரியிலிருந்து பட்டம் பெற்றிருந்தனர். அவனுடைய தந்தை அவனிடம் கெஞ்சினார், பேசி பார்த்தார், சற்று வலியுறுத்தியும் பார்த்தார். தன் மகன் தன் மனத்தை மாற்றிக்கொள்வான் என்ற நம்பிக்கையில். ஆனால் அவனை புரிந்து கொள்ளும் நோக்கத்தில் அவர் அவன் கூறியதை காது கொடுத்து கேட்கவும் செய்தார். அவர்களுக்கு இடையான கருத்து பரிமாற்றம் நிபந்தனையுடன் கூடிய அன்பின் அடிப்படையில் அமைந்திருந்தது. ஒரு தனி நபராகவும் ஒரு மகனாகவும் தன் மீது தன்னுடைய தந்தை வைத்திருந்த மதிப்பு அந்த குறிப்பிட்ட கல்லூரியில் தான் சேர்ந்து பயில வேண்டும் என்ற அவருடைய விருப்பத்திற்கு முன் மிகவும் தாழ்ந்து போனதாக அவருடைய மகன் உணர்ந்தான். தன்னுடைய தந்தையின் பேச்சு தன்னை அச்சுறுத்துவதாக அவன் நினைத்தான். இதன் விளைவாக அவன் தன்னுடைய சொந்த அடையாளத்தோடும் நாணயத்தோடும் அவரோடு போராடினான். தான் அக்கல்லூரிக்கு செல்லப் போவதில்லை என்ற தன்னுடைய தீர்மானத்தை நியாயப்படுத்துவதற்காக அவன் தன்னுடைய உறுதியையும் முயற்சியையும் அதிகரித்தான். என்னுடைய நண்பர் தனிமையில் மிக தீவிரமாக யோசித்த பிறகு நிபந்தனையுடன் கூடிய அன்பை தியாகம் செய்ய தீர்மானித்தார். தன் மகனின் தேர்ந்தெடுப்பு தன்னுடைய விருப்பத்திலிருந்து வேறுபட்டிருக்க கூடும் என்பதை அவர் அறிந்தாலும் கூட, அவனுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் தன் மகனை நிபந்தனையற்ற அன்பு செலுத்துவது என்று அவர் தீர்மானித்தார். அவருடைய மனைவியும் அதே தீர்மானத்திற்கு வந்தார். ஆனால் அதை செய்வது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. ஏனெனில் அவனுடைய கல்வி தகுதிக்கு அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து வந்திருந்தனர். அதோடு அவன் பிறந்தது முதலாகவே அவர்கள் இதற்காக திட்டமிட்டு கடுமையாக உழைத்திருந்தனர். அவர்கள் இருவரும் தங்களை மாற்றிக்கொள்வதற்காக மிகவும் சிரமப்பட்டனர். நிபந்தனையற்ற அன்பின் இயல்பை உண்மையிலேயே புரிந்து கொள்வதற்கு அவர்கள் போராடினர். தாங்கள் என்ன செய்து கொண்டிருந்தோம் என்பதையும் அவர்கள் தங்கள் மகனிடம் தெரிவித்துவிட்டு தாங்கள் அவன் மீது கொண்டிருந்த நிபந்தனையற்ற அன்பை அவனுடைய முடிவை எந்த விதத்திலும் பாதிக்காது என்று நேர்மறையாக சொல்லக்கூடிய நிலைக்கு தாங்கள் வந்துவிட்டிருந்ததையும் அவனிடம் எடுத்து கூறினர். அவனை ஏமாற்றுவதற்காகவோ அல்லது அவனை தங்கள் வழிக்கு கொண்டு வருவதற்காகவோ அவர்கள் இதை செய்யவில்லை. தங்களுடைய வளர்ச்சி மற்றும் குணநலன்களின் நீட்சியாகவே அவர்கள் இதை செய்தனர். ஆனால் அக்கணத்தில் அவர்களுடைய மகன் அதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. சுமார் ஒரு வாரத்திற்கு பிறகு அக்கல்லூரியில் சேர்ந்து பயில தனக்கு விருப்பமில்லை என்று அவன் தன் பெற்றோர்களிடம் கூறினான். அவனுடைய இந்த பதிலுக்கு அவர்கள் முற்றிலும் தயாராக இருந்ததால் தொடர்ந்து அவன் மீது அவர்கள் நிபந்தனையற்ற அன்பு செலுத்தினர். எல்லாம் நல்லபடியாக முடிந்து வாழ்க்கை இயல்பாக சென்று கொண்டிருந்தது. சில நாட்களுக்கு பிறகு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது. தான் இனி தன்னுடைய நிலையை தற்காத்து கொள்ள வேண்டிய தேவையில்லை என்பதை உணர்ந்த அந்த மகன் மிகவும் ஆழ்ந்து சிந்தித்துவிட்டு அக்கல்லூரியில் சேர்ந்து பயிலும் அனுபவத்தை தான் உண்மையிலேயே விரும்பியதை கண்டறிந்தான். அவன் அக்கல்லூரிக்கு விண்ணப்பித்துவிட்டு பிறகு தன் தந்தையிடம் சென்று அதை பற்றி கூறினான். தன்னுடைய மகனின் தீர்மானத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டதன் மூலம் என் நண்பர் மீண்டும் தன்னுடைய நிபந்தனையற்ற அன்பை வெளிப்படுத்தினார். தன்னுடைய மகனின் முடிவு குறித்து என் நண்பர் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் அளவுக்கு அதிகமாக அல்ல. ஏனெனில் நிபந்தனையற்ற அன்பு செலுத்துவதை அவர் உண்மையிலேயே கற்றுக்கொண்டிருந்தார். ஐக்கிய நாடுகளின் முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்த டாக் ஹம்மர்ஸ்ஹால்ட் ஒருமுறை ஒரு ஆழமான கருத்தை வெளியிட்டார். பல்லாயிரக்கணக்கானோரின் மேம்பாட்டிற்காக அயராது பாடுபடுவதை விட ஒரே ஒரு நபருக்கு உங்களை முழுமையாக கொடுப்பது அதிக உன்னதமான செயலாகும். வெளியே உள்ள ஏதோ ஒரு பணித்திட்டத்திற்காகவும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்காகவும் வாரத்தில் 7 நாட்களும் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் அரும்பாடுபட்டு வேலை செய்யும் அந்த நேரத்தில் என்னுடைய வாழ்க்கை துணைவருடன் என்னுடைய மகனிடமும் என்னுடைய வாழ்க்கை துணைவரிடமும் என்னுடைய மிக நெருங்கிய சக ஊழியருடனும் நான் ஒரு ஆழமான மற்றும் அர்த்தமுள்ள அந்த உறவை கொண்டிருக்காமல் இருக்கக்கூடும் என்று நான் அந்த மேற்கோளை அர்த்தப்படுத்துகிறேன். அந்த அனைத்து மக்களுக்காகவும் அனைத்து பணித்திட்டங்களுக்காகவும் மணிக்கணக்கில் உழைப்பதற்கு தேவையானதை விட அந்த ஒரே ஓர் உறவை உருவாக்குவதற்கு அதிக பணிவன்பும் துணிச்சலும் வலிமையும் உன்னதமான குணநலன்களும் தேவைப்படும். கடந்த 25 வருடங்களாக பல நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கி வந்துள்ளதில் மேற்கூறப்பட்ட அந்த கருத்தின் சக்தியை கண்டு நான் மீண்டும் மீண்டும் பிரமித்து போயிருக்கிறேன். நிறுவனங்களில் உள்ள பல பிரச்சனைகள் மேல்மட்ட நிலையில் உள்ள மக்களுக்கு இடையேயான உறவுகளில் இருந்துதான் எழுகின்றன. உதாரணமாக, ஒரு நிறுவனத்தின் இரு பங்காளிகளுக்கு இடையே அல்லது ஒரு நிறுவனத்தின் உரிமையாளருக்கும் அதன் தலைவருக்கும் இடையே அல்லது ஒரு தலைவருக்கும் உதவி தலைவருக்கும் இடையே உள்ள சீரற்ற உறவு அந்நிறுவனத்தின் பல பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக அமைகின்றது.
வெளியே உள்ள ஏதோ ஒரு பணித்திட்டத்திற்காகவும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்காகவும் அரும்பாடுபட்டு வேலை செய்வதை விட நிறுவனத்தில் உள்ள அந்த பிரச்சனைகளை நேருக்கு நேர் எதிர்கொண்டு அவற்றை தீர்ப்பதற்கு உன்னதமான குணநலன்கள் அதிகமாக தேவைப்படுகின்றன. ஹம்மஸ்கால்டின் கருத்தை நான் முதன் முதலாக படித்தபோது என்னுடைய வலது கரமாக விளங்கிய ஒரு தனி நபருக்கும் எனக்கும் இடையே தெளிவற்ற எதிர்பார்ப்புகள் நிலவிய ஒரு நிறுவனத்தில் நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். பாத்திரங்கள், இலக்குகள் குறித்த எதிர்பார்ப்புகள், விழுமியங்கள் ஆகியவை தொடர்பாக எங்களுக்கிடையே இருந்த வேறுபாடுகளை, குறிப்பாக எங்களுடைய நிர்வாக வழிமுறைகளில் இருந்த வேறுபாடுகளை அவருடன் நேருக்கு நேர் பேசி அவரை எதிர்கொள்வதற்கான துணிச்சல் எனக்கு இருக்கவில்லை. எனவே ஒரு மோசமான வாக்குவாதத்தை தவிர்க்கும் எண்ணத்தில் பல மாதங்களாக எல்லாவற்றையும் சகித்து கொண்டு நான் வேலை பார்த்தேன். ஆனால் நாளுக்கு நாள் மோசமான உணர்வுகள் எங்கள் இருவருக்குள்ளும் வளர்ந்து கொண்டிருந்தன. பல்லாயிரக்கணக்கானோரின் விமோச்சனத்திற்காக அயராது பாடுபடுவதை விட ஒரு தனிநபருக்கு உங்களை முழுமையாக கொடுப்பது அதிக உன்னதமான செயல் என்பதை படித்த பிறகு அந்த ஓர் உறவை மீண்டும் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் என் மீது ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. பிரச்சனைகளை உண்மையிலேயே வெளிக்கொணர்ந்து ஒரு ஆழமான புரிதலையும் அர்ப்பணிப்பையும் எட்டுவது மிகவும் சிரமமான காரியம் என்பதை நான் அறிந்திருந்ததால் நடக்கவிருந்த விஷயங்களை எதிர்கொள்வதற்கு என்னை நானே வலுவூட்டி தயார்படுத்தி கொள்ள வேண்டியிருந்தது. அவரை சந்திக்க சென்றபோது நான் நடுங்கியது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அவர் ஒரு கல்நெஞ்சக்காரராக எனக்கு தெரிந்தார். அவருக்கென்று தனி வழியும் தான் செய்ததுதான் சரி என்ற எண்ணமும் இருந்தன. ஆனாலும் அவருடைய வலிமைகளும் திறமைகளும் அவரை நான் நேருக்கு நேர் எதிர்கொண்டால் அது எங்கள் உறவுக்கு ஊறு விளைவித்து அவருடைய வலிமைகளை நான் இழக்கும்படி செய்துவிடும் என்று நான் பயந்தேன். அவரை சந்திப்பதை நான் என் மனதிற்குள் ஒத்திகை பார்த்தேன். அவரை சந்திக்கும் போது நான் என்ன செய்ய போகிறேன், என்ன பேசப் போகிறேன் என்பதில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக கொள்கைகளை மனதில் இருத்தி என்னை நானே ஆசுவாசப்படுத்தி கொண்டேன். இறுதியில் அவரிடம் சென்று பேசுவதற்கான துணிச்சலையும் மன அமைதியையும் நான் உருவாக்கி கொண்டேன். நாங்கள் இருவரும் சந்தித்து கொண்ட போது அவரும் இப்படிப்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்தார் என்பதையும் இந்த சந்திப்பிற்காக அவரும் ஏங்கிக் கொண்டிருந்தார் என்பதையும் கேள்விப்பட்டு நான் ஆச்சரியமடைந்தேன். அவர் கல்லஞ்சக்காரரும் அல்ல, தன்னை தற்காத்துக் கொள்ள அவர் முயற்சிக்கவும் இல்லை. அவர் அவற்றுக்கு அப்பாற்பட்டவராக இருந்தார். ஆனாலும் எங்களுடைய நிர்வாக முறைகள் குறிப்பிடத்தக்க அளவு வேறுபட்டிருந்தன. எங்களுடைய ஒட்டுமொத்த நிறுவனமும் இந்த வித்தியாசங்களுக்கு ஏற்ப செயல்பட்டு கொண்டிருந்தன. எங்களுக்கிடையே நிலவிய ஒற்றுமையின்மையால் உருவாகியிருந்த பிரச்சனைகளை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். பல சந்திப்புகளுக்கு பிறகு புதைந்து கிடந்த ஆழமான பிரச்சனைகளை வெளிக்கொணர்ந்து பரஸ்பர மதிப்புடனும் மரியாதையுடனும் நாங்கள் இருவரும் அவற்றை ஒவ்வொன்றாக தீர்த்தோம். நாங்கள் இருவரும் சக்தி வாய்ந்த ஒரு குழுவாக மாறினோம்.
எங்களுக்கிடையே ஒரு ஆழமான தனிப்பட்ட பாசம் உருவானது. நாங்கள் இருவரும் இணைந்து செயல்படுவதற்கு இது எங்களுக்கு ஏராளமான ஆற்றலை கொடுத்தது. ஒரு வெற்றிகரமான வியாபாரத்தையோ அல்லது ஒரு குடும்பத்தையோ அல்லது திருமண உறவையோ வழிநடத்தி செல்வதற்கு தேவையான ஒற்றுமையை வளர்த்தெடுப்பதற்கு அதிக அளவிலான தனிப்பட்ட வலிமையும் துணிச்சலும் தேவை. ஆயிரக்கணக்கானோருக்கு உதவுவதற்காக உழைப்பதில் நீங்கள் எவ்வளவு தொழில்நுட்ப திறமை பெற்றிருந்தாலும் சரி, எவ்வளவு நிர்வாக திறமை பெற்றிருந்தாலும் சரி, உறவுகளை உருவாக்குவதற்கு தேவையான உன்னதமான தனிப்பட்ட குணநலன்களுக்கு அவை ஈடாக மாட்டா. ஓர் இன்றியமையாத பரஸ்பர சார்பு என்ற நிலையில்தான் அன்பின் முதன்மை விதிகளையும் வாழ்வின் முதன்மை விதிகளையும் நாம் கடைபிடித்து வாழ்கிறோம். உற்பத்தி பிரச்சனைகள் என்பவை உற்பத்தி திறனுக்கான வாய்ப்புகளே. இந்த அனுபவம் சக்தி வாய்ந்த மற்றும் ஒரு சகசார்பு கருத்து கண்ணோட்டத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தது. பிரச்சனைகளை நாம் பார்க்கும் விதத்தை பற்றி இது பேசுகிறது. சற்று முன் நான் குறிப்பிட்டிருந்த என்னுடைய பிரச்சனையை ஒரு முட்டுக்கட்டையாகவும் என் எரிச்சலுக்கான ஒரு காரணமாகவும் கருதி அது தானாகவே எப்படியாவது தீர்ந்துவிடும் என்று எண்ணி அப்பிரச்சனையை தவிர்க்கும் முயற்சியில் நான் பல மாதங்களை கழித்திருந்தேன். ஆனால் அந்த பிரச்சனை தான் ஒரு ஆழமான உறவை உருவாக்குவதற்கான வாய்ப்பை எனக்கும் அந்நபருக்கும் உருவாக்கி கொடுத்து நாங்கள் இருவரும் எங்களுடைய திறமைகளை ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான குழுவாக செயல்படுவதற்கு எங்களுக்கு உதவியது. ஒரு சகசார்பு சூழ்நிலையில் ஒவ்வொரு உற்பத்தி பிரச்சனையும் உற்பத்தி திறனுக்கான ஒரு வாய்ப்பு என்று நான் கருதுகிறேன். சகசார்பு உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்குகளை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பு அது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் பிரச்சனைகளை எதிர்மறையான மற்றும் எரிச்சல் ஊட்டுகின்ற சுமைகளாக பார்ப்பதற்கு பதிலாக உறவை வளர்ப்பதற்கான வாய்ப்புகளாக பார்த்தால் அது அவர்களுக்கு இடையேயான உரையாடல்களின் இயல்பை முற்றிலுமாக மாற்றுகிறது. தங்களுடைய குழந்தைகளை ஆழமாக புரிந்து கொள்வதற்கும் அவர்களுக்கு உதவுவதற்கும் பெற்றோர்கள் அதிக ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் முன்வருவர். ஒரு குழந்தை ஒரு பிரச்சனையுடன் அவர்களிடம் வரும்போது இன்னொரு பிரச்சனையா என்று சிந்திப்பதற்கு பதிலாக என் குழந்தைக்கு உண்மையிலேயே உதவி செய்வதற்கும் எங்கள் உறவில் முதலீடு செய்வதற்குமான ஒரு வாய்ப்பு இது என்பது அவர்களுடைய கண்ணோட்டமாக இருக்கும். அப்போது உரையாடல்கள் வெறும் பரிவர்த்தனைகள் என்ற நிலையில் இருந்து மாறி பரிபூரண மாற்றம் என்ற நிலைக்கு செல்லுகின்றன. தங்கள் பிரச்சனைகளுக்கு தங்கள் பெற்றோர் மதிப்பு கொடுக்கின்றனர், தனி நபர்கள் என்ற முறையில் தங்களுக்கும் அவர்கள் மதிப்பு கொடுக்கின்றனர் என்பதை குழந்தைகள் உணரும்போது அவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோருக்கும் இடையே அன்பு, நம்பிக்கை ஆகிய வலிமையான பிணைப்புகள் உருவாகின்றன. இந்த கண்ணோட்டம் வியாபாரத்திலும் சக்தி வாய்ந்ததாக உள்ளது. இந்த கண்ணோட்டத்தில் இருந்து செயல்படுகின்ற சங்கிலி தொடர் அங்காடி ஒன்று தன் வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் விசுவாசத்தை உருவாக்கியுள்ளது.
எந்த ஒரு நேரத்திலும் ஒரு வாடிக்கையாளர் ஒரு பிரச்சனையுடன் அவர்களுடைய கடைக்கு வரும்போது அது எவ்வளவு சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அக்கடையின் ஊழியர்கள் அந்த வாடிக்கையாளருடன் ஒரு நல்லுறவை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பாக அதை பார்க்கின்றனர். அவரை மகிழ்ச்சிப்படுத்தும் விதத்தில் அப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவர்கள் ஒரு இனிமையான நேர்மறையான விருப்பத்துடன் செயல்படுகின்றனர். அவர்களுடைய பல வாடிக்கையாளர்கள் வேறு எந்த கடைக்கும் செல்வதை பற்றி யோசிக்காத அளவுக்கு அக்கடையின் ஊழியர்கள் அவர்களை மதிப்பாகவும் இனிமையாகவும் நடத்துகின்றனர். தாங்களாகவே முன்வந்து உதவுகின்றனர். ஒரு சகசார்பு யதார்த்தம் ஆற்றல் மிக்கதாக அமைவதற்கு உற்பத்தி உற்பத்தி திறன் சமநிலை தேவை என்பதை அங்கீகரிப்பதன் மூலம் நம்முடைய பிரச்சனைகளை நம்முடைய உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளாக நாம் பார்க்கலாம். சகசார்பு பழக்கங்கள். உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கு எனும் கருத்து கண்ணோட்டம் நம்முடைய மனதில் இருப்பதால் பொது வெற்றிக்கான பழக்கங்களுக்குள் நுழைவதற்கு நாம் தயாராகிவிட்டோம். அதாவது மற்றவர்களுடன் சேர்ந்து செயல்படுவதில் கிடைக்கும் வெற்றிக்கு நாம் தயாராகிவிட்டோம். அவ்வாறு செயல்படும் போது ஒரு ஆற்றல் மிக்க சகசார்பை உருவாக்குவதற்கு எவ்வாறு இப்பழக்கங்கள் ஒன்றிணைந்து செயல்படுகின்றன என்பதை நம்மால் காண முடியும். பிற வகையான சிந்தனை போக்குகளிலும் நடத்தைகளிலும் நாம் எவ்வளவு சக்திமிக்க வகையில் பக்குவப்படுத்தப்பட்டு இருக்கிறோம் என்பதை நம்மால் காண முடியும். அதோடு உண்மையிலேயே சார்பற்ற மக்களால் மட்டுமே ஓர் ஆற்றல் மிக்க சகசார்பை அடைய முடியும் என்பதையும் ஒரு அதிக ஆழமான நிலையில் நம்மால் காண முடியும். ஆளுமையின் மீது கவனம் செலுத்துகின்ற இன்றியமையாத குணநல அடித்தளத்தை சுருக்குகின்ற எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி பேரப்பேச்சு உத்திகள், முன் யோசனையுடன் காது கொடுத்து கேட்டல் உத்திகள், புதுமையான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான புதுமையான உத்திகள் போன்ற பிரபலமான உத்திகளை கொண்டு பொது வெற்றியை நம்மால் அடைய முடியுமா? பொது வெற்றிக்கான பழக்கங்கள் ஒவ்வொன்றிலும் நாம் இப்போது கவனம் செலுத்தலாம். எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்ற சிந்தனை. மனித உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தலைமைத்துவம் குறித்த கொள்கைகள். பொன் விதையை நாம் நம் நினைவில் பதித்து விட்டோம். இப்போது நாம் அதை நம் வாழ்வில் செயல்படுத்துவோம். எட்வின் மார்க்கம். தன் ஊழியர்களிடையே ஒத்துழைப்பு இல்லாதது குறித்து மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருந்த ஒரு தலைவரின் கீழ் இயங்கிய ஒரு நிறுவனத்துடன் நான் ஒரு முறை இணைந்து பணியாற்றினேன். அத்தலைவர் என்னிடம், ஸ்டீஃபன், எங்கள் ஊழியர்கள் மிகவும் சுயநலவாதிகளாக இருப்பதுதான் எங்களுடைய அடிப்படை பிரச்சனை. அவர்கள் ஒத்துழைக்க மறுக்கின்றனர். அவர்கள் ஒத்துழைத்தால் எங்களால் மிக அதிகமாக உற்பத்தி செய்ய முடியும். இப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மனித உறவுகள் திட்டம் ஒன்றை உருவாக்க உங்களால் எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டார். உங்களுடைய பிரச்சனை மக்களா அல்லது கண்ணோட்டமா என்று நான் கேட்டேன். நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று அவர் பதிலளித்தார். நான் அவர் கூறியபடியே செய்தேன். கடைந்தெடுத்த சுயநலமும் ஒத்துழைக்க விருப்பமின்மையும் அதிகாரத்திற்கு எதிர்ப்பும் தற்காத்து கொள்ளும் விதமான கருத்து பரிமாற்றமும் அங்கு நிலவியதை நான் கண்டறிந்தேன். உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கிலிருந்து அதிகப்படியாக எடுக்கப்பட்டிருந்ததையும் குறைவான நம்பிக்கை கலாச்சாரத்தை அது உருவாக்கி இருந்ததையும் என்னால் காண முடிந்தது. ஆனால் நான் சற்று வலியுறுத்தி கேட்டேன்.
நாம் இதை ஆழமாக பார்க்கலாம். உங்கள் ஊழியர்கள் ஏன் ஒத்துழைக்க மறுக்கின்றனர்? ஒத்துழைக்காமல் இருப்பதால் அவர்களுக்கு என்ன வெகுமதி கிடைக்கிறது என்று நான் கேட்டேன். ஒத்துழைக்காமல் இருப்பதால் எந்த வெகுமதியும் கிடைக்காது என்று உறுதியாக தெரிவித்த தலைவர், அவர்கள் ஒத்துழைத்தால் அதிகமான வெகுமதிகள் காத்திருக்கின்றன என்று கூறினார். அப்படியா என்று நான் கேட்டேன். இவருடைய அலுவலக அறையில் ஒரு சுவரில் ஒரு திரைச்சீலைக்கு பின்னால் ஒரு வரைபடம் இருந்தது. அதில் ஒரு குதிரை பந்தய மைதானத்தில் பல பந்தய குதிரைகள் வரிசையாக நிறுத்த வைக்கப்பட்டிருந்தன. அக்குதிரைகள் ஒவ்வொன்றின் முகத்திலும் இவருடைய மேலாளர்களின் படங்கள் ஒட்டப்பட்டிருந்தன. ஓடுபாதையின் முடிவில் பெர்முடா தீவின் ஒரு அழகிய போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. அதில் நீல வானமும் வெண்முகிலும் காட்சியளித்தன. வெள்ளை மணல் கொண்ட கடற்கரையில் காதலர்கள் இருவர் கைகோர்த்து நடந்து சென்று கொண்டிருந்தனர். வாரம் ஒரு முறை இவர் தன்னுடைய மேலாளர்கள் அனைவரையும் தன் அறைக்கு அழைத்து ஒத்துழைப்பை பற்றி பேசுவார். நாம் அனைவரும் சேர்ந்து பணியாற்ற வேண்டும், நாம் அப்படி செய்தால் நம்மால் அதிக பணம் ஈட்ட முடியும் என்று கூறிவிட்டு திரைசீலையை விலக்கி அந்த வரைபடத்தை அவர்களுக்கு காட்டுவார். பிறகு உங்களில் யார் பெர்முடாவிற்கு செல்லப் போகிறீர்கள் என்று அவர் கேட்பார். வளர வேண்டும் என்று ஒரு மலரிடம் கூறிவிட்டு இன்னொரு செடிக்கு தண்ணீர் ஊற்றுவதை போன்றது இது. உங்களுடைய மன உறுதி மேம்படும் வரை துப்பாக்கிச்சூடு தொடரும் என்று கூறுவதை போன்றது இது. அவர் ஒத்துழைப்பை விரும்பினார். தன் மக்கள் அனைவரும் இணைந்து பணியாற்ற வேண்டும், யோசனைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அந்த முயற்சியில் அனைவரும் பயன் பெற வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் போட்டி போடுவதற்கு அவர் வழிவகுத்து கொண்டிருந்தார். ஒரு மேலாளரின் வெற்றி மற்ற மேலாளர்களின் தோல்வியாக அமையும் என்பதை அவர் உணரவில்லை. பல வியாபாரங்கள், குடும்பங்கள் மற்றும் பிற உறவுகளில் உள்ள பல பிரச்சனைகளைப் போலவே குறைபாடு கொண்ட ஒரு கண்ணோட்டம்தான் இந்நிறுவனத்தின் பிரச்சனைக்கும் காரணமாக இருந்தது. போட்டி என்ற கண்ணோட்டத்திலிருந்து இந்நிறுவன தலைவர் தன் மக்களிடம் ஒத்துழைப்பின் பலனை பெற முயற்சித்துக் கொண்டிருந்தார். அது வேலை செய்யாத போது அவர்களுடைய ஒத்துழைப்பை பெறுவதற்கு ஒரு உத்தியை, ஒரு திட்டத்தை, ஒரு உடனடி மாற்றுத் தீர்வை அவர் விரும்பினார். வேரை மாற்றாமல் பழத்தை உங்களால் மாற்ற முடியாது. மனப்போக்குகள் மற்றும் நடத்தைகளின் மீது நடவடிக்கை எடுப்பது என்பது மரத்தின் இலைகளை வெட்டுவதை போன்றது. எனவே ஒத்துழைப்பின் மதிப்பை வலியுறுத்திய தகவல் அமைப்பு முறையும் வெகுமதிகள் அமைப்பு முறையும் உருவாக்கியதன் மூலம் முற்றிலும் வித்தியாசமான ஒரு வழியில் தனி நபர்களையும் நிறுவனத்தையும் மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதன் மீது நாங்கள் கவனம் செலுத்தினோம். நீங்கள் ஒரு நிறுவனத்தின் தலைவராக இருந்தாலும் சரி, அதில் பணியாற்றும் ஒரு துப்புரவு தொழிலாளியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் சார்பற்ற நிலையிலிருந்து சகசார்பு நிலைக்குள் அடியெடுத்து வைக்கும் கணத்தில் ஒரு தலைமைத்துவ பாத்திரத்திற்குள் நீங்கள் நுழைகிறீர்கள். மற்றவர்கள் மீது தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்ற சிந்தனை தான் மனித உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஆற்றல் மிக்க தலைமைத்துவத்தின் தலையாய பழக்கமாகும்.
மனித உறவு பரிவர்த்தனையின் 6 கண்ணோட்டங்கள். எனக்கு வெற்றி உனக்கும் வெற்றி என்பது ஓர் உத்தி அல்ல, அது மனித உறவு பரிவர்த்தனையின் ஒரு முழுமையான தத்துவமாகும். மனிதர்களுக்கு இடையேயான கருத்து பரிமாற்றங்களுக்கான 6 கண்ணோட்டங்களில் ஒன்று இது. இதற்கான மாற்று கண்ணோட்டங்கள் இவை. எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி, எனக்கு வெற்றி உனக்கு தோல்வி, எனக்கு தோல்வி உனக்கு வெற்றி, எனக்கும் தோல்வி உனக்கும் தோல்வி, வெற்றி, எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி இல்லை என்றால் எந்த பரிவர்த்தனையும் இல்லை. எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்பது மனித உறவு பரிவர்த்தனைகள் அனைத்திலும் பரஸ்பர நலனை நாடுகின்ற மனம் மற்றும் இதயத்தின் நிலையாகும். எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்றால் நம்மிடையேயான ஒப்பந்தங்களும் தீர்வுகளும் பரஸ்பர நன்மை பயப்பவையாகவும் பரஸ்பர திருப்தி அளிப்பவையாகவும் உள்ளன என்று அர்த்தம். எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்ற தீர்வில் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் அத்தீர்மானத்தை பற்றி நல்ல விதமாக உணர்கின்றனர். திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்கின்றனர். எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்பது வாழ்க்கையை போட்டிக்கான ஒரு தளமாக பார்க்காமல் ஒத்துழைப்பிற்கான ஒரு தளமாக பார்க்கிறது. பெரும்பாலான மக்கள் இருமை இயல்பின் அடிப்படையிலேயே சிந்திக்கின்றனர். வலிமை அல்லது பலவீனம், கடினம் அல்லது மென்மை, வெற்றி அல்லது தோல்வி. ஆனால் அப்படிப்பட்ட சிந்தனையானது அடிப்படையில் குறைபாடு கொண்ட சிந்தனையாகும். அது கொள்கையின் அடிப்படையில் அமையாமல் அதிகாரம் மற்றும் பதவியின் அடிப்படையில் அமைந்துள்ளது. எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்பது அனைவருக்கும் ஏராளமாக உள்ளது. ஒரு நபரின் வெற்றி அடுத்தவர்களின் வெற்றியை காவு கொடுத்து பெறப்படுவதில்லை என்ற கண்ணோட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்பது மூன்றாவதாக ஒரு மாற்று இருக்கிறது என்ற நம்பிக்கையை கொண்டுள்ளது. இது உங்கள் வழியோ அல்லது என் வழியோ அல்ல, இது ஒரு சிறந்த வழி, மேன்மையான வழி. எனக்கு வெற்றி உனக்கு தோல்வி, எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்பதற்கான ஒரு மாற்று கண்ணோட்டம் எனக்கு வெற்றி உனக்கு தோல்வி என்பது. பெர்முடா தீவிற்கு செல்லுவதற்கான போட்டியின் கண்ணோட்டம் அது. நான் வெற்றி பெற்றால் நீ தோற்கிறாய் என்று அது கூறுகிறது. தலைமைத்துவ பாணியில் எனக்கு வெற்றி உனக்கு தோல்வி என்பது நான் வெற்றி பெறுவேன், நீங்கள் தோல்வியை தழுவுவீர்கள் என்று ஆதிக்கமான அணுகுமுறையாகும். எனக்கு வெற்றி உனக்கு தோல்வி என்ற கொள்கையை கொண்ட மக்கள் வெற்றி பெறுவதற்கு தங்களுடைய பதவி, அதிகாரம், தகுதிகள், உடைமைகள் அல்லது ஆளுமையை பயன்படுத்துவார்கள். பெரும்பாலான மக்களுக்கு அவர்கள் பிறந்தது முதலாகவே எனக்கு வெற்றி உனக்கு தோல்வி என்ற மனப்போக்கு ஆழமாக ஊட்டி வளர்க்கப்பட்டு வந்துள்ளது. இதில் முதற் பங்கும் மிக முக்கிய பங்கும் வகிப்பது அவர்களுடைய குடும்பம். ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையுடன் ஒப்பிடப்பட்டு அதன் அடிப்படையில் பொறுமை, புரிதல், அன்பு ஆகியவை அக்குழந்தையின் மீது காட்டப்படும் போதோ அல்லது அதனிடமிருந்து விலக்கி கொள்ளப்படும் போதோ அக்குழந்தை இந்த சிந்தனையின் பால் ஈர்க்கப்படுகின்றது.
அன்பு நிபந்தனையுடன் கொடுக்கப்படும் போதும் அன்பிற்காக ஒருவர் ஏங்கும் போதும் அவர்கள் உள்ளுற மதிப்பு வாய்ந்தவர்கள் அல்ல, நேசிக்கத்தக்கவர்கள் அல்ல என்ற செய்தி அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. மதிப்பு அவர்களுக்குள் உறைந்திருப்பதில்லை, அது வெளியே இருக்கிறது. வேறொருவருடன் ஒப்பிடப்படுவதாலோ அல்லது ஒரு எதிர்பார்ப்புக்கு எதிராக ஒப்பிடப்படுவதாலோ அல்லது அந்த மதிப்பு அமைகிறது.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.